வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது எண்பத்தி ஆறாவது புகழாகும். இது அலைவாய் இறைவனை பற்றிய பாடலாகும். தனதனன தானதத்த தனதனன தானதத்த தனதனன தானதத்த தனதான. அரைமனதில் ஆசை வைத்து பொருள் நிறையவே பறித்தும், அரைமனதில் ஆசை வைத்து பொருள் நிறையவே பறித்தும் அனைவரோடும் மோகமிட்ட இலை மாத அகமகிழ்வதே சிறப்ப தினமனதிலே நினைத்தும் அனுதினமும் யான் மயக்க நிலையோடு தரும நெறியே விடுத்து தவறு செய்வதே பிழைப்பு தரணி மிசையே இருக்க நலிவான தமியனை நீ பொறுத்து தயவுடனுமே சனித்து, தமியனை நீ பொறுத்து தயவுடனுமே சனித்து தவடியர் பாலளித்த அருள்வாயே, தவடியர் பாலளித்தது அருள்வாயே. சிரமமுடன் வாழ்வினித்த அருணகிரிநாதருக்கு திருவருளுமே கொடுத்த முருகோனே. சிறுவனது வாய் திறக்கும் அருளில் அலை வாயுதித்து, சிறுவனது வாய் திறக்கும் அருளில் அலை வாயுதித்து தினமும் வளர் வானமுத்து குமரேசாம். அரவமதி தான் எடுத்து தலையில் அணி நாதருக்கோர், அரவமதி தான் எடுத்து தலையில் அணி நாதருக்கோர் அறிமுகமும் மாய் ஒரு சொல் பகர்வோனே. அமரர்பதி லோகம் நத்த அசுரன் மறு வாழ்வமைக்க, அமரர்பதி லோகம் நத்த அசுரன் மறு வாழ்வமைக்க அணிவள்ளியை மாலையிட்ட பெருமாளே, அணிவள்ளியை மாலையிட்ட பெருமாளே. முருகா முன்வா.